ஆ ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணு. போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கோமா?
ம்.
கடுகு.
ம் பொரியுது.
ம் கடலப்பருப்பு கொஞ்சம் அள்ளு பாப்பா, ஒரு கை அள்ளு.
பொரியுதுமா, தெரியுது.
இருமா, அது விடுங்க, போயிட்டு ஏன் அவசரப்படுற? என்ன ஓட்ட பதி எப்படி வரியா? போடு போடு. அந்த குண்டு மிளகால்.
ம்.
இது என்ன குழம்புன்னு இப்போ எல்லோரும் சொல்ல தெரிஞ்சுக்கிட்டு கடைசியாக தான் சொல்லுவேன். என்ன குழம்புன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
கடுகு, கடலப்பருப்பு எங்கடாது?
ஏ தெரியுதுமா, விடுமா.
கடுகு, கடலப்பருப்பு.
ஏன் போக காய் உனக்கு இஷ்டம் போற வர காய் மாட்டிச்சு.
ம்.
அம்மா இதில் போட்டுறாதம்மா, நல்லா அப்படி இல்லைம்மா, விடுமா. நீ போ பாப்பா, இதில் போடு, இதில் போடு, போடு.
இங்கே
சரி போ, அந்தாண்டா இப்படி வா, நீ இப்படி வா. கேமரா மேனுங்களை மாற்ற வேண்டியதாக இருக்குது. அங்கே கையை வச்சுனாக்கா கேமரா போயிடும். நடுவில் கை பிடி, இந்த அடியில் பிடிமா, இப்படி இப்படி பிடி, இப்படி. ஆ அப்படி அப்படி பிடி.
தெரியுமா போச்சு அப்படியே.
ஆ அப்படி பிடிச்சினா கரெக்டாக இதில் கிண்டுறதுல க தெரியும், அழகாக தெரியும்.
அது தெரியுது.
சூப்பராக இல்லை கலரா?
ம்.
அது தெரியுதுமா.
செத்த நேரம் இரா, இங்கேயும் இடமும் நடுப்புற இது தெரியணும், அதுக்காக
நடுவில் நடுவில் தெரியும்.
ஆ
தான். ம்
மிளகா காஞ்சிச்சு.
நல்லா அழகாக இருக்குல்ல? இதில் என்ன போடணும் அப்புறமா என்னன்னு எனக்கே தெரில. இது என்ன குழம்புனே தெரில. இது அதுக்கப்புறம் கடைசியாக கண்டுபிடிச்சிங்க. இந்த வெங்காயத்தோடு நானாக வைக்கிறேன் ஒரு குழம்பு. நல்லா இருந்தால் தின்னுங்க, இல்லைன்னா ஓடிடுங்க எல்லாரும். அடுப்பு எரியுதா முதல்ல? இந்த அடுப்பே எரியல. இங்கே இந்த கீழே வை, இப்போ தேவையில்லை, கீழே வை. இந்த
இல்லை, மோர் குழம்புல போடுறாங்க தக்காளி.
என்னம்மா?
போடுறாங்க. எங்கள் சார் வச்சிருந்தாரு, தக்காளி அவனை போட்டு இருந்தார்.
ஆ அந்த கத்திரிக்கோல் எடுத்துக்கோங்க மேலே. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல?
ம்.
ஆ கரெக்டாக இருக்கு.
மணி குழம்புக்கு வேணுமா?
ஒன்று உடச்சி.
ஒன்று தான் உடைக்கணும்.
ம்.
இரு வாரேன், நான் அப்புறம் சொல்கிறேன், கொஞ்சம் நேரம் இரு. இதில் வந்து என்னென்ன போட்டோம்? தேங்காய், கடலப்பருப்பு, சோம்பு, இஞ்சி, வேறு என்ன, வரமிளகா நாலு, கருவேப்பிலை போடலை, கருவேப்பிலை தான் இதில் போட்டிருக்கோங்க விடு. அதெல்லாம் அரைச்சி ஊற்றுறோம். நம்ம என்ன குழம்பு வைக்க போகிறோன்னே தெரியாது, ஆனால் ஊற்றுறோம். <laughs> என்ன எல்லோரும் என்னடா குழம்பு இது, என்னடா குழம்பு இதுன்னு பார்த்துட்டே இருக்கணும் கடைசி வரைக்கும். கடைசியில் சீ இந்த குழம்பு அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. ஆனால் இதில் மஞ்சத்தை கலரில் ஒயிட்டு சேர்க்கும் போது செம்மையாக இருக்கும் பாப்பா.
ம். இதுவே சட்னியாக ஊற்றி சாப்பிட்டு பார்க்குறேன்.
சட்னியா?
ம், இது ஊற்றல தயிர்
சட்னி ம் இது மட்டும் கேட்குறீ உனக்கு வேணுமா?
கொஞ்சம் எடுத்து வை.
ஏ சே நல்லா இருக்காது.
நல்லாயிருக்கும்.
ஆ நான் எடுத்து வச்சுக்கிறேன், போய் உனக்கு உள்ள தேவையானதை எடுத்துருவா.
சாப்பிடும் போது நம்ம ஒரு சிம்பிளாக வச்சுக்கலாம்.
இதில் என்ன போட்டோம்? ஆயில் போட்டோம், கடுகு போட்டோம், கருவேப்பிலை, கடலப்பருப்பு. இது கொஞ்சம் கொதிக்கிட்டோம்.
கொதிக்கணும்.
வெங்காயம், தக்காளி போட்டோம், வரமிளகாய் போட்டோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், கடலப்பருப்பு ஊற வச்சு அரைச்சது, கடலப்பருப்பு, தேங்காய், வரமிளகா, இன்னொன்று என்ன போட்டேன், பூண்டு எல்லாம் போட்டு அரைச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றி தண்ணி ஊற்றி உப்பு போட்டிருக்கோம்.
இது பூண்டு.
அப்புறமா வெயிட் பண்ணுங்கள், என்ன குழம்புன்னு பார்க்கலாம்.
சொல்ல மாட்டோம், முடிஞ்ச பிறகு தான் சொல்லுவோம்.
இருமா, இதாக தெரியல, இது துற தம்பி.
ஓஹோ, யூடியூப் பார்த்து சமைக்கிறீங்களா திடீர்னு?
பாதி போட்டுருக்கியா?
யூடியூபர்லாம் சமைக்கல, சமையல்காரங்க தான் சமைக்கிறோம். கரெக்டாக தெரியலையா? நல்லா கலர்ஃபுல்லாக இல்லையாம்மா? ஆ
ம், ஃபஸ்ட் நல்லா தான். இப்போ அது ஊற்றிட்டு போகிற அப்படி தான் தெரியும்.
இது வேறு, இது வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும் பாரு இப்போ.
ஆ போடு. ம்,
கார்த்தி சார் நல்ல சார், மாஸ்டர்
ம்
மொத்தமாக
ஊருக்கு போகிறாங்களா சார்? கட்டாயம் கட்டாயமாக சொல்லிட்டாங்க சார், ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
என்ன சார் பண்ணுறது அப்படின்னு. டேய் என்னடா பண்ணுறது கிட்ட கேட்குறேன், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாரா.
ஆ
சார் நீங்கள் தான் சார் பிளான் பண்ணணும், நீங்கள் தான் சார் மேனேஜர் அப்படின்னு வரேன்.
ஆ
என்ன டேய் நேரம் பார்த்து என்ன கலாய்க்கிறீங்களே அப்படின்னாரு.
ஆ
நான் உடனே சார் என்னாட்டெலாம் முடியாது சார், ரெண்டு பேர்.
இது வந்து இந்த அரைச்சி ஊற்றணும்ல, அதெல்லாம் நல்லா கொதிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் என்ன பண்ண போகிறோன்னா, அடுப்பை ஆஃப் பண்ணுறோம். டன் இரு வரேன் இரு வரேன். நல்லா தெ கலராக தெரியுதா? ம் லைட்டாக ஊற்று. இது என்னன்னா தயிர் நல்லா கடைஞ்சி வச்சுருக்கோம், அதை எடுத்து இதில் ஊற்றுறோம். அம்மா ஊற்றலாமா? ஃபுல்லாக
ஊற்ற முடியாது.
ஊற்ற முடியாது, நேராக கொஞ்சம் ஏற்றி வச்சுக்கோ. கொஞ்சம் துணி கொடு.
இரு வரேன். இதை ஊற்று. ம் ஊற்று. இப்போ இறக்கி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம ஊற்றணும் தயிர். இதை ஊற்றிட்டியா? இது வந்து நம்ம உர ஊற்றின தயிர் அழகாக இருக்கும். அழகாக இருக்காது, டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் ஊற்றலாமா?
இப்போ தெ வேணாம்மா வேணாம்மா தண்ணிலாம் வேணாம். இப்போது இது என்ன பார்த்தீங்கன்னா சுவையான கலர்ஃபுல்லான மோர் குழம்பு. இதை சொல்லத்தானா இவ்வளோ நாள் பில்டப் பண்ண இவ்வளோ நேரம்? அடச்சி நீனும் குழம்பு அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது.
மிளகா வந்து அந்த க மிளகா வந்து மேலே தெரியுது.
கலராக தெரியலம்மா, அழகாக தெரியுதே. இது கிளார் அடிக்குதும்மா, ஃபோட்டோ எடுக்க முடியல. இது வந்து மோர் குழம்பு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பாப்பே இதை அப்படியே ஒரு பெரிய வாளியில் ஊற்று.